சரிதான்.
கனிக்கு ஆசைப்பட்டு அந்த கனி தரவில்லையே, மூத்த பிள்ளைதான் செஞ்ச பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளையா?
பட்டு இல்லையே, இல்லை, கை பிள்ளையா?
இப்படி உதாரணம் காட்டி கோபக்குறியோடு இந்த தணிக மலையில் ஐயா உன் உற்றார் எனக்கு,
ஆமா. ஆ ஆ ஐயா உற்றார் எனக்கு,
உற்றார் எனக்கு இன்னைக்கு ஒரு பேரும் இல்லை.
உற்றார் எனக்கு ஐயா ஒருவரும் இல்லை.
அந்த உமையவள் தனக்கு சுதனே
அந்த உமையால் தனக்கு சுதானே
ஐயா விஸ்தீரமான
ஐயா விஸ்தீர்ணமான
உன் மயில் மீதில் ஏறி நீ வர வேண்டும் என்ற அருகில்
மயில் வீதியில் ஏறி வர வேண்டும் அருகில் நின்று ஆ கூப்பி முருகா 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 என்று அழைத்தார்.
தரகிட மொழியிலே நின்று அவ்வை பிராட்டியானவர் இரு கரங்களை கூப்பி ஏ முருகா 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 என்று அழைத்தார்.
ஆமா.
எப்படி அவ பிராட்டி முருகா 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 என்று அழைத்தார்.
ஆ ஆஹா ஆஹா
ஆமா ஆமா, முருகா முருகா அழைத்தார். வர்ற குட்டி சத்தம் வருத்தப்படுறா முருகனுக்கு உண்டு.
அந்த மலையை விட்டு இறங்கின உடனே ஒரு பாதை, அந்த பாதையில
ஆ ஆ ஆ
ஆ
ஒரு மா இது நாவ மரம்,
சரிதான்.
நாவ மரம்.
நாவல் மரத்தில
ஆ
ஆஹா
இவனை மாதிரி தலப்பா கட்டிக்கிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு
காட்டிக்கிட்டு ஆ
ஆ ஆ
ஒரு மாட்டுக்கோலை கையில பிடிச்சிக்கிட்டு அங்க நின்று இருந்தான்.
ஆ
ஆஹா
அங்க நின்று எங்க இருக்கா?
எங்க
ஆ
மரத்து கிளை மேல உட்கார்ந்துருக்கான்.
சரிதான்.
மரத்து மேல
அவ பிராட்டி அந்த வழி மார்க்கமாக வருகிற போது
ஆ
வரும்போது
முருகா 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 என்று வருகிற போது அப்போது பார்த்து,
வரும்போது ஆ
பாட்டி பாட்டி
ஏ பாட்டி, ஏன் முருகனை கூப்பிடுற,
பாட்டி ஏன் கூப்பிடுற?
ஆ சரிதான்.
என்ன வேணும் உனக்கு? எப்ப வெயில் அதிகமாக இருக்கிறது,
ஆ ஆமா.
இருக்குது.
சற்று இளைப்பாறி போகலாம் என்று இந்த நாவல் மடியில் மரத்தடியிலே நான் அமர்ந்தேன்.
ஆ சரிதான்.
அமர்ந்து
அப்போது பசி எனக்கு அதிகமாக தோணுகிறது,
ஏ தோன்றுது.
தோணுகிறது
பசி அதிகமாக தோணுகிறது.
ஆ
தோணுகிறது.
ஒரு நாவப்பழம் பறிச்சு போடுறா.
ஆஹா
பாட்டி
ஆ
ஆ
எத்தனை புராணம் தெரியுமா?
ஆ
இதிகாச புராணங்களை கற்றுணர்ந்தவர்.
ஆ
அதற்குரிய அறுபதாயிரத்தி அறுநூத்தி சைவலை கற்றி திருப்புகழை பாடி முருக பெருமானுடைய தியானத்திலே உள்ளே புகுந்தவர்,
பாடி
ஆ
புகழ்ந்தவள் எதிரானவள்.
திருஞான சம்பந்தருக்கு எதிரானவர். அப்பேற்பட்ட அபபிராட்டி பார்த்து இந்த சின்னஞ்சிறு குழந்தையாக தானே முருகன்.
பார்த்தி.
ஆ
ஆமா.
பாட்டி பசி எடுக்குதா?
ஆ இருக்குதா?
ஆ
ஆமாம் பேரா.
ஆஹா என்ன வேணும்?
என்ன வேணும்? பழம் வேணும்.
வேணும்.
பழம் வேணும்.
என்ன பழம் வேணும்?
ஆ
என்ன பண்ணுவேன்
ஏடா பழம் வேணும்.
என்ன பழம் வேணும்?
ஆ வாழைப்பழம் வேணுமா?
எனக்கு வாழைப்பழம் வேணும்.
கண்ணு வாழைப்பழம்ன்றா.
ஏடா பழம் வேணும் காட்டு.
ஆமா.
என்ன பழம்னாக்கா வாழைப்பழமா கேட்டுப்பாங்க.
அதான் என்ன பழம் வேணும்?
பாட்டி பேரா என்ன பழம் கேக்குறிய?
ஆ வேற.
நீ அமர்ந்து இருக்கக்கூடிய நாவ மரம் இருக்கிற,
ஆமா.
ஆமா.
இந்த நாவ மரத்தில் இருக்கக்கூடிய நாவ பழம் எனக்கு வேண்டும்.
ஆ ஏய்
பாட்டி
ஆ
பாட்டி
சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா?
சரிதான். அந்த மரத்து மேல
என்ன வேண்டும் கேட்கிறா?
சுட்ட பழம் வேணுமா?
சுட்ட பழம் வேண்டுமா
சுடா சுடா
சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா
சுடாத பழம் வேண்டுமா
வேண்டுமா?
அப்படி என்று முருகப்பெருமான் கேட்டவுடனே அப்படியே தகைத்து நின்று
ஆ நின்று
நின்று
அவ்வை பிராட்டி கேளுமடா பேரா,
ஆ வேறா.
பேராண்டி காலத்தில்
வயதான காலத்தில் சுட்ட கனியா இருந்தால்
ஆ இருந்தால்
இருந்தாலும் தாங்க முடியாது.
அது எனக்கு கையில் தாங்க முடியாது, எனக்கு சுடாத கனி வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே மரத்தை பிடித்து ஆட்டினான் முருகன்.
முடியாது. சுடும் சுடாத களி வேண்டும். ஆ முருகன்
முருகன் உடனே
அப்படி ஆட்டிய உடனே நாவ பழம் மணல்ல உழுந்தா என்னடா பண்ணும்?
ஆமா, எல்லாம் மண்ணில் ஓட்டும்.
மண்ணோட்டம் தோப்பு தோப்புன்னு கீழே வந்தா மண்ணு தான் ஒட்டும்.
பழம் விழுந்த உடனே பழத்தை எடுத்தால் அவை பிராட்டி
ஆ
ஆ
ஆமா.
அந்த பழத்தை எடுத்து பசியோட கொடுமை
ஆ கொடுமை.
கொடுமை.
சாப்பிடலாம் என்று
ஆ
ஆ
அதை பார்க்கின்ற போது அதில் மணல் ஒட்டியிருந்தது.
ஆ ஆ
ஓட்டி இருந்தது.
அந்த மணல் இருக்கிறது,
ஆ
ஆ
அது பூ பூன்னு ஊதுறான்.
ஊதுனாங்க.
பூர்வ பழத்து ஊதுது.
அப்ப முருகன் என்னன்னு கேக்குறான், சுட்ட பாட்டி
ஆ ஆ
பாட்டி
பழம் சுடுதா என்ன கேக்குறா,
சுடுதா
சுடுதா பழம்
இந்த பழம் சுடுதா
சுடுதா
ஊது ஊது.
அப்படி என்று கேட்ட உடனே
ஆ
கேட்ட உடனே
சுட்ட பழம் வேண்டுமா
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 சுடாத பழம் வேண்டுமா
வேண்டுமா?
வேண்டுமா?
அப்படி என்று
ஆ
ஆ
என் ஞான ஒளியை காட்டி உன்
ஆ
காட்டி
செந்தூர திருமுகத்தை காட்டினாயே முருகா, எனக்கு நான்காம் பதவி வேண்டும்
முருகா நாலாம் பதவி வேண்டும்.
வேண்டும்.
அப்படி என்று இளைய பெருமாள் என்ன பெருமாள் பேர் என்ன பேரு?
ஆ
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன்.
இந்த ராஜேந்திரன் அம்பரசுக்கும்
ராஜேந்திரன் பேர்
ஆ
அதற்கு இந்த முருக பெருமானும் அந்த சூரசமானத்தில் அவதாரம் எடுத்த
ஆ எடுத்து
ஆஹா
அந்த சூரபத்மனும் அவர் பங்கிலே இருந்து
ஆ இருந்து
இருந்து
அவருக்கு யாதொரு குறைபாடு வராமல்
இல்லாமல்
வராமல்
அவர் பிள்ளைகளுக்கும் வேற பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் கொடுக்க வேண்டும், நல்ல செல்வங்களை கொடுக்க வேண்டும், ஆவென்று சொல்லக்கூடிய எண்ணங்களை கொடுக்க வேண்டும்,
ஆ ஆ கொடுக்க ஆ ஆ
கொடுக்க வேண்டும்.
கேட்பவர்கள் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய எண்ணங்களை கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
அப்படி நான் ஆண்டவனை அப்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ
இரண்டாயிரத்தி பதினொன்றாயிரத்தி நான் சொந்தக்காரன்.
அது எப்படி
சாமி
ஏங்க சாமியே போய் சொன்ன இருக்கிறோம் போய் சொல்லணும்.
அதுதான் சாமியே போய் சொல்லுது பாரு. ஆ எப்படி?
ஒரு மனிதனா பிறந்தா ரெண்டு கண் தான் இருக்குது.
ஆஹா ரெண்டு கண் தான் இது.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினோரு நேற்று ரெண்டு அது எப்படி?
அது எப்படி?
ஓ, இது எப்படி கேக்குது?
ஆ பின்ன எப்படி?
டேய், இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரத்துக்கு சொந்தக்காரன் நான் அணிந்திருந்தேன்.
ஆ சொந்தக்காரர்.
அவன் பேச கேட்கத்தான் நான் பேசுறதாடா. அது இருக்கக்கூடிய
நீ நேற்று நாங்களும் குழம்பிடுறோம்.
ஆ
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரத்துக்கு சொந்தக்காரன் அப்படி நான் அணிந்திருக்கின்றேன் ஆதிசேஷன்.
ஆ ஆ ஆ
ஆ
இவனுக்கு எத்தனை சிரம் பாருங்கள்.
எத்தனை கணக்கு சரண்டா?
இரண்டாயிரத்தி
ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம் சரம்.
இரண்டாயிரத்தி ஒரு நேத்திரத்துக்கு இரண்டு சிரம், அது எத்தனை சிரம் இருக்கிறது?
ஆ எத்தனைரா?
ரெண்டாயிரம் எதிரா ரெண்டாயிரம் எதிரா.
ரெண்டாயிரம்.
ஆ ஆ
டேய், நான் ஏறுகின்ற வாகனம் இருக்கிறது
ஆமா
ஆமா.
காளை வாகனம்.
வாங்கணும்.
ஆ ரெண்டு தங்க அத்தனை இது.
காளைக்கு இரண்டு கண்கள்.
ரெண்டு.
என் கழுத்திலே இருக்கிறதே மான் மழுசூல கபாலம்.
ஆமா
ஆமா.
இந்த மானுக்கு இரண்டு கண்கள்.
ரெண்டு ரெண்டு நாலு.
ஆறு
சென்னியாகி சிறுசிறியா இருக்கின்றாளே கெங்கை,
ஆமா
ஆ
அந்த கெங்கைக்கு எத்தனை நேத்திரம்?
நாலு ரெண்டும் ஆறு.
ஆறு
இடபாகத்திலே என் உயிரை வாங்கிக் கொண்டிருக்கின்றாளே பிராண பொருளாக இருந்து என் உயிரை வாங்குகிறாளே
ஆ ஆ
ஆஹா
உமா மகேஸ்வரி, அவளுக்கு எத்தனை சிரம்?
ஆ ஆறு ரெண்டும் எட்டு.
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 ஆ
எனக்கு மூணு.
எனக்கு மூணு.
என்னடா டேய் என்ன உனக்கு மூணு?
எனக்கு மூணு.
ஏய்,
கடமை
ஆ
உனக்கு என்ன மூணு?
ஏ சாமி
அதாக முடியும், நம்மிலாக முடியலையா?
இல்லையா? கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
அதை சொல்றியா? நான் முக்கனுடையவன்,
கட்டுப்பாடு
என்ன
இரண்டாயிரத்தி பதினோரு நேரத்துக்கு நான் சொந்தக்காரன்.
சொந்தக்காரன்.
இப்படி இருக்கின்ற போது டேய், இவர் சங்கரர் சதாசிவானார் மன்னனர்.
ஆ
நானும் நிறைய ஊர் பார்த்து இந்த மாதிரி அகராதி பிடிச்சி ஊர் பார்க்குறேன். பஸ் இருக்கிற பைத்தியம்
சகலருக்கும் முந்தி தோற்றம்.
உன் பேர் என்ன? சொல்ல மாட்டா.
அந்த சக்தி இடபாகத்தில், அந்த சக்தி இடபாகத்தில் இவன் வைத்த பரமமூர்த்தி. அந்த அத்தி முகனை இந்த அந்த அத்தி முகனை இந்த இவ சித்தம் குளிர வைப்பேன், இவ சித்தம் குளிர வைப்பேன். கருவுருவாகிய யானையை குறித்த மறுமைய தோலை ஆசையால்.
ஆ
ஓர் ஊரு ஓர் குலமும் அறியார் என்னை.
என்ன?
இன்னைக்கு ஓர் ஊரு ஓர் குலமும் அறியார் என்னை.
அறியார் என்னை
உங்கள் குலம் என்னவனா என்ன ஒருவனாக்கி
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 பாரூர் தலைமுரசு பட்டானாகில்
பட்டானாக்கி.
பட்டானாலில்
பார்த்திபன் மகன் ஒருவன் பட்டானானால் யார் வந்து ஆழ்வான் என்று ஏகினான், கடன் செய்கிறான்.
பட்டானாலில் தேவினானு.
என்னாடு போனாலும் வரக்கூடிய முதலாம் மண்டல நிலையத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்வீர் டைலர் அன்னார் அவர்கள், நான் எங்க போனான்னு தெரியுதா?
ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா.
திருக்கோவில் கண்டாலும் என்னப்பா நல்லா இருக்கியா?
ஆ ஆ
அதோட மட்டும் கிடையாது, மகாவிஷ்ணு வேஷத்தை போட்டு போட்டுட்டு வந்து வச்சுக்கோ, உத்து பார்த்துட்டு உட்காந்துருப்பாரு.
ஆ ஆமா.
என்ன அதுக்கு அமிஷம் வேணுமா?
ஆ
ஆ
புரியுதா?
ஆ
செந்தூர திலகம் அது திலகம்தானா?
திலகந்தானா?
செந்தூர திலகம் இருக்கிறது,
ஆமா.
ஆமா.
அதை எடுத்து கம்மஞ்சாதி நெத்தியில வச்சா நல்லா இருக்குமா?
ஆ ஆஹா நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது, நல்லா இருக்காதுமா.
எப்படி இருக்கும்?
கம்மஞ்சாதி லேட்டு எப்படி நல்லா இருக்கும்?
அதே ஒரு கட்டோருக்கு கூடிய பொட்டோடு பூவோடு புண்ணியவதியாக இருக்கிறதால
ஆ
ஆ
ஆ
அவளுடைய திருநேத்திர திலத்தால் எப்படி இருக்கும்?
ஆ
அது மகாலட்சுமி
மகாலட்சுமி மகாலட்சுமி லாட்சம் போல் தெரியும்.
மகாலட்சுமி இருக்கும்.
ஆ
ஆ
அப்பேற்பட்ட என் அழகை பார்க்க
ஆ பார்க்க. ஆ
ஆ
இப்பேற்பட்ட இந்த மதுராமட்டில் இருக்கக்கூடிய ராஜேந்திரன், இந்த ராஜேந்திரன் சொல்லக்கூடிய நாளானவர்
ஆமா. ஆ
ஆ
என் கம்பெனிக்காகவும்
ஆ
ஆ
எனக்காக கொடுக்கக்கூடிய ரூபாய் நூறு,
ஆ
நூறு.
அந்த நூறு யாருக்கு அற்புதம் என்றால் இது ஆயர்பாடி கண்ணன் அசோதியது கண்மணி
ஆ
ம்
ரமணி
அவர் வங்கியிலே இருந்து பட்டி பெருத்து வாழ்வானவருக்கு ஒரு காணி கொடுக்க மறுகாணிக்கு மலையாக வளர வேண்டும்.
ஆ
அவனுக்கு அற்புதம்.
வளர வேண்டும்.
என் என்ன வேறு
என்ன வாணி பண்ணி
பொழுதுமே விடிய காலம் பொழுதுமே அச்சுதிப்போ
இப்போ
ஆட்சி
தருணத்தில் போகாது என்று தடபட உரத்தமாதே
பாரு.
அது
இனிமையை என்னதென்று வேந்தனும் அறிய மாட்டார்.
ஆ
அறிய மாட்டார்.
மதிமுகம் படுத்தமாதே மகிழ்ந்துமே விடைந்தாரா.
ஆ
இருந்தானா
என்னாண்டு கொண்டாடா விளையாடக்கூடிய இந்த மாதர்கள் மாணிக்கமாக விளையாடக்கூடிய மூதாட்டி அவபிராட்டிக்கு சமமாக இருக்கக்கூடிய
விளையாடியாரு. ஆ ஆ
இருக்கக்கூடிய
கோவிந்ததாஸ் ஓடையார். கோவிந்ததாஸ்.
கோவிந்தராசு உடையார்.
கோவிந்தராஜ் உடையார்
கோவிந்தராஜ் உடையார்.
கோவிந்தராசு உடையார்
ஆ
உடையார் உடையார்.
உடையார் என்றால்
ஆ
ஆஹா.
என் மகனான முருகவேலன் இருக்கின்றானே வள்ளிய சிறை.
ஆமா.